அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று ஒரு சிந்தனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நீ ஒரு காரியத்தை செய்ய நினைக்கிற, ஆனால் செய்ய நினைக்கும் போது இது நல்லதா கெட்டதா என்று உன்னுடைய உள்ளத்தில் தடுமாற்றம் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த காரியத்தை நீ அப்போது செய்வதை செய்யாதே. எப்பொழுது உனக்கு உறுதியான எண்ணம் வருகிறதோ, இது நல்லதுதான், இதை செய்தால் நமக்கு நன்மைதான் நடக்கும் என்று உறுதியான எண்ணம் வருகிறதோ அப்பொழுது நீ செய். நீ வெற்றி பெறு நீ வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய உள்ளம் நிம்மதி பெறுவதற்கும் உன்னுடைய உள்ளம் மன சஞ்சலமடையாமல் இருப்பதற்கும் காரணமாக அமையும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதனால மற்றொரு இடத்தில் இவ்வாறு சொன்னார்கள், ஒரு முஸ்லிமினுடைய அழகிய குணங்களில் உள்ளதுதான் தேவையற்ற விஷயங்களை தவிர்ந்து கொள்ளுதல் என்றும். அன்பானவர்களே, நாம் நிம்மதி இழப்பதும் தேவையற்ற விஷயங்களை செய்வதனால்தான். யோசிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.